Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் அலறும் ஆன்மாக்கள், மறுக்கப்படும் நீதி. சோமரத்னவின் கருத்துக்கு அனுர வழங்கவுள்ள பதில் என்ன? கேள்வி எழுப்பும் எம் ஏ சுமந்திரன். மஹிந்தவை பழிவாங்கும் அரசாங்கம், மொட்டுக்கட்சி கடும் விசனம். இங்கிலாந்தில் இலங்கை தமிழருக்கு நேர்ந்த கதி, மீளா துயரத்தில் குடும்பம். கடந்த நான்கு மாதங்களில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட முப்படை வீரர்கள் கைது. காற்றாலை மின் உற்பத்திக்கு எதிராக வீதிக்கிறங்கிய பொதுமக்கள். அபகரிக்கப்பட்ட நிலத்தை மீட்க போராடும் முத்துநகர் விவசாயிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியிலுள்ள புதைகுழிகளில் இருந்து இன்றைய தினம் புதிதாக ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் ஆறு முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த பதினைந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் அறுபத்தொரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என்று நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று முப்பதாவது நாளாக பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதினைந்து நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்று வரை அறுபத்தொரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக முப்பத்தொன்பது நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன் பொழுது அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஆறு எலும்புக்கூட்டு தொகுதியுடனான நூற்றி இருபத்தி ஆறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு இதுவரை நூற்றி முப்பத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்றைய தினம் செம்மணியில் இரண்டு மனித புதைகுழிகளை விட அயலில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஸ்கேன் நடவடிக்கை இன்றைய தினம் இடம்பெறவுள்ளதோடு ஸ்கேன் நடவடிக்கை குறித்தான அறிக்கை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நீதிமன்றத்தில் சாட்சியமளிக்க தான் தயார் என சோமரத்ன ராஜபக்ச சொல்லியிருந்தால் அதற்கு அரசாங்கம் வழி செய்து கொடுக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு இடம்பெறுவதை நேரில் சென்று பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே எம் ஏ சுமந்திரன் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் ஸ்கேன் இயந்திரம் மூலமாக மேலதிகமாக எலும்புக்கூடுகள் உள்ளனவா என்பது பற்றிய ஆய்வு தொடர்ச்சியாக இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மனித புதைகுழியில் இப்போது நூற்றி முப்பதற்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு ஒவ்வொரு நாளும் இங்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்படுகிறது. இதற்கு தீர்வு ஒன்று விரைவில் கிடைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியம் உட்பட வரப்பிரசாதங்களை இல்லாமல் செய்வதற்கு அரசாங்கம் முயற்சி செய்து வருவதாகவும் அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கை அரசியல் பழிவாங்கல் செயல் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன விமர்சித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை கொழும்பில் இருந்து மெதமுலனவுக்கு வெளியேற்றும் அரசியல் பழிவாங்கல் திட்டமே இதன் பின்னணியில் உள்ளது என mahinda ராஜபக்சவின் பேச்சாளரான சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். நாட்டு மக்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கையில் அவற்றுக்கு தீர்வுகளை தேடாமல் முன்னாள் ஜனாதிபதிகள் மீது அரசின் கவனம் திரும்பியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வரப்பிரசாதங்களை வழங்கும் நடைமுறை உலக நாடுகளில் உள்ளது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளை பழிவாங்கும் நோக்கில் இங்கு சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இங்கிலாந்து நாட்டில் வேல்சிஸ் தன் சகோதரியின் மகள்களை காப்பாற்றுவதற்காக அருவி ஒன்றுக்குள் குறித்த இலங்கை தமிழர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பிள்ளைகளை மீட்டு கரை சேர்த்த நிலையில் தான் தண்ணீருக்குள் சிக்கிக் கொண்டுள்ளார். மறுநாள் அவரின் உயிரற்ற உடலை மீட்புக் குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் முதலாம் தேதி வேல்ஸில் உள்ள ஒரு இடத்தில் வாழ்ந்து வந்த மோகன் என்ற மோகனநீதன் முருகானந்த ராஜா தன்னுடைய உறவினர்களுடன் புலம்பெயர்ந்து சென்றார். இந்நிலையில் அவரின் குடும்பத்தினர் பலர் அங்கு அருவியில் விளையாடிக் கொண்டிருந்து சிறிது நேரத்தில் அவருடைய சகோதரியின் மகள்கள் இருவர் தண்ணீரில் தத்தளித்த நிலையில் அவர்களை காப்பாற்ற தண்ணீருக்குள் இறங்கினார். தன் சகோதரியின் மகள்கள் இருவரையும் தண்ணீரில் தத்தளித்த மற்ற உறவினர்களையும் மீட்டு கரை சேர்த்த மோகன் தான் தண்ணீரில் சிக்கிக் கொண்டார். மாயமான மோகனை மீட்கும் முயற்சி தோல்வியடைந்த நிலையில் மறுநாள் மீட்புக் குழுவினர் அவரை சடலமாக மீட்டெடுத்தனர். கடந்த பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நேற்று வரையான நான்கு மாத காலப்பகுதியில் முப்படைகளில் இருந்து தப்பியோடிய மூவாயிரத்து ஐநூற்றி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பணிப்பாளர் பிரிகேடியர் பிராங்க்லின் யோசப் தெரிவித்தார். அதன்படி இராணுவத்திலிருந்து தப்பியோடிய இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பேர், கடற்படையிலிருந்து தப்பியோடிய இருநூற்று எண்பத்தி ஒன்பது பேர் மற்றும் விமானப்படையிலிருந்து தப்பியோடிய இருநூற்று எழுபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளில் இருந்து தப்பியோடியவர்களுக்கு அந்த படைகளிடம் சரணடைய கடந்த ஆண்டு மே மாத இறுதி வரை பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. இருப்பினும் இராணுவம், கடற்படை, விமானப்படை மற்றும் காவல்துறையினர் சோதனைகளை நடத்தி தப்பியோடிய வீரர்களை கைது செய்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் ஊடக பணிப்பாளர் தெரிவித்தார். மன்னார் தீவு பகுதியில் புதிதாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கப்படுவதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்து திட்டத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் சட்டத்தரணி டெனீஸ்வரன் தெரிவிக்கையில், அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டதால் காற்றாலை மின் திட்ட எதிர்ப்பை சட்ட ரீதியாக அணுக வேண்டியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நாங்கள் ஏனைய சட்டத்தரணிகளோடு உரையாடியிருக்கிறோம். எதிர்வரும் புதன்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் அடிப்படை மனித உரிமை வழக்கொன்றை தாக்கல் செய்து சில கட்டளைகளை பெற்றுக்கொள்ள உள்ளோம். எவ்வித ஆவணங்களுமின்றி உடனடியாக மாவட்ட நீதிமன்றத்தை நாடுகின்ற போது எமக்கு பின்னடைவுகளை ஏற்படுத்தும். எனவே எதிர்வரும் புதன்கிழமை வரை மக்களின் எதிர்ப்பை முன்னெடுக்க வேண்டிய தேவை உள்ளதாக அவர் தெரிவித்தார். குறித்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நீதிமன்றத்தின் கட்டளையை பெற்றுக்கொள்ளும் வரை நடவடிக்கைகள் தொடரப்படும். திட்டங்களால் எதிர்கால சந்ததி பாரிய பிரச்சனைகளை முகம் கொடுக்க உள்ளதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் விவசாய காணி சூரிய மின் சக்திக்காக அபகரிக்கப்பட்ட நிலையில் அதை விடுவிக்குமாறு அந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த காணியை இலங்கை துறைமுக அதிகார சபை கையகப்படுத்தி இரு தனியார் கம்பெனிகளுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக வழங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த விவசாய காணியை நம்பி மக்கள் விவசாயம் செய்து வந்ததாகவும் சுமார் ஐம்பத்தி மூன்று வருடங்களாக இங்கு நெற்பயிற்சியை விவசாயம் உள்ளிட்ட ஏனைய பயிற்சிகளிலும் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மூதூரில் தன்னார்வ தொண்டு நிறுவன பணியாளர்கள் பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டு பத்தொன்பது வருடங்கள் கடக்கின்றது. இதை நினைவுகூரும் முகமாக நேற்றைய தினம் திருகோணமலையில் இந்த நினைவு தின நிகழ்வுகள் இடம்பெற்றது. இதன் பொழுது மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டு உணர்வுபூர்வமாக நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த ராவணசேன அமைப்பின் தலைவர் செந்தூரன், இலங்கை இராணுவத்தால் பதினேழு தன்னார்வ ஊழியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இவர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். நீதியின்றி ஏமாற்றப்பட்டு பத்தொன்பது வருடங்களை கடந்துள்ளது. ஏமாற்றப்படும் பட்டியலில் தான் தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம் என அவர் தெரிவித்தார். மேலும் பிரான்ஸ் நாட்டை தலைமையகமாக கொண்டு இயங்கிய ஏசிஎஃப் தன்னார்வ நிறுவனத்தில் பணியாற்றிய பதினேழு ஊழியர்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.